எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு கோட்பாடு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். எம்மதமும் சம்மதம் என்பதை போன்ற போலியான கோட்பாடு உலகத்திலே கிடையாது. எப்படி எம்மதமும் சம்மதமாக முடியும்? நான் ஒரே இறைவனை தான் வணங்குவேன்னு சொல்றேன், எனக்கும் பல கடவுளை வைத்துக் கொண்டிருந்தாண்டும் எப்படி சம்மதமாகும்? உங்கள் மதம் சம்மதம் இல்லை எனக்கு, அதனால நான் இந்த மதத்துல இருக்கிறேன். எங்க மதம் சம்மதம்னா நீங்க எங்க மதத்துக்கு வந்துடலாமா? நான் உங்க மதத்துக்கு வந்துடலாமா? எந்த மதமும் யாருக்கும் சம்மதம் இல்லை, அவரவர் மதம் அவரவருக்கு. ஆனால் என்ன சிறப்பு என்பதை நீங்கள் விளங்கணும். நீங்க விரும்புகிற கடவுளை நீங்க வணங்குங்கம்மா, நாங்க விரும்புகிற கடவுளை நாங்க வணங்குறோம். அவர் சர்ச்சுக்கு போறாரா போட்டோம், நான் பள்ளிவாசலுக்கு போறேன்னா போறேன், நீ கோயிலுக்கு போறியா போ, கடவுள் இல்லை என்று சொல்லியா இல்லைன்னு சொல்லிக்கோ. எல்லோருக்குமான இடத்தை வழங்குவதனால் மட்டும்தான் இந்தியா ஜனநாயக நாடு, இந்தியா மதச்சார்பற்ற நாடு. எல்லோருக்கும் இடம் இருக்கிறது, எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று பெயரால் ஜனநாயகம். நாங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு இடமில்லை என்று சொல்வது பாசிசம்.